Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி இறால் வறுவல் பண்ணிக்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? வாங்க கிச்சனுக்கு. முதல்ல இது மாதிரி ஒரு கடாயை வச்சுக்கிட்டோங்க. அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கும் இருக்கட்டும். இப்போ இறால் எடுத்துருக்கேங்க. இது நல்லா அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை குடல் இருக்குங்க, அதையும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு விழுதியும் போடுறேங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கலாம், உப்பு போட்டிருக்கேங்க, சுவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு எடுத்துருக்கேங்க. அது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாங்க. இது எல்லாம் நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா இது மொத்தம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா கடாயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது மேரினேஷன் பண்ணி வச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா கூட செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுத்த சைடுக்கு இது மாதிரி திருப்பிக்கலாம். இது மாதிரி ஸ்போக் எடுத்தோம்னா நல்லா அதை திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கரண்டியால் திருப்ப முடியாது, அதனால். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்து வந்துடுச்சிங்க ரெண்டு சைடும். இதை எடுத்துட்டு நல்லா ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். எண்ணெய் எல்லாம் வடிகட்டிட்டு.
சுட சுட இறால் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு வாட்டி போட்டிருக்கேங்க நான், அதையும் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு இது மாதிரி அந்த எண்ணெயிலேயே நல்லா இது மாதிரி வறுத்துக்கலாங்க. இதில் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இறால் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கலாங்க. ரொம்பவும் சுவையான இறால் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் வந்துட்டு இது சாதத்தோடு சாப்பிட போகிறேங்க. இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சா சாம்பார் ரை சாம்பாருக்கும் ரை ரசத்துக்கும் எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. சைட் டிஷ்ஷாகவும் இதுலேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. ஏன்னா மசாலா நல்லா இருக்குது இல்லையா, காரம் உப்பெல்லாம் நிறைய நல்லா இருக்கும். இதில் போட்டு சாதத்தை நல்லா கலக்கி கூட சாப்பிட்லாம். சுட சுட நமக்கு இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஃப்ரை பீஸ் இறால் பிரியாணி மாதிரி பேர் வச்சுக்கலாம் நம்ம. அவ்வளோ ருசியாகவும் இருக்கும், அவ்வளோ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது கலக்கி சாப்பிடும்போது அந்த காரம் நல்லா இருக்குங்க, மசாலா காரம் எல்லாம், அதுவும் இறால் சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் இந்த இறால் ரைஸோட என்ஜாய் பண்ணுறேங்க. ஓகே வீவர்ஸ், பாய்.